யோவான் 19:28. அதன்பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். இதிலே ஆண்டவர் வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன். எந்த வேத வாக்கியம்? சங்கீதம் 69:21 என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள். கசப்பு கலந்த காடியை அவருக்கு கொண்டு கொடுக்கிறார்கள். அவர் அதை வாங்கி குடிக்கிறார். எதற்காக அதை வாங்கி கொடுக்கிறார்? கசப்பு கலந்த காடி நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய நாட்களில் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் கசப்புகளுக்கும் எவ்வளவோ வேதனைகளுக்கும் துன்பங்களுக்கும் அந்த கசப்புள்ள அதை எல்லாவற்றையும் மாற்றுவதற்காக நமக்கு வரக்கூடிய கசப்புகளை அதற்காக குடித்து அவர் அந்த காடியை குடிக்கிறார். யோவான் 3:16 தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆண்டவர் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரன் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் கொடுத்து யாரும் கெட்டு போகக்கூடாது, அவரை விசுவாசிக்கிறவர்கள் யாவரும் கெட்டு போகக்கூடாது, அந்த நித்திய ஜீவன வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்திலே கொடுத்து அன்பு கூர்ந்தார். அவளுடைய பெரிய அன்பு, தேவனுடைய அன்பு தான் முதலாவதாக இயேசு கிறிஸ்துவை நம்ம இந்த உலகத்திற்கு கொடுத்தது. யோவான் 6:38 என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பின பிதாவினுடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன் என்றார். என் சித்தத்தின்படி வரவில்லை, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தை செய்யவே நான் இந்த உலகத்துக்கு வந்தேன் என்று இயேசுநாதர் சொன்னார். லூக்கா 22:42 12 வயதான போது தேவாலயத்துக்கு போனார். அங்கே போதகர் நடுவில் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் பேசுவதை கேட்கவும் அவர்களை வினாவவும் செய்தார். சிறு பையனாக இருந்தபோது 12 வயதாக இருக்கும்போது தேவாலயத்திற்கு சென்று போதகர் நடுவில் உட்கார்ந்து அவர்கள் பேசுவதை கேட்கவும் அவர்களுடைய கேள்வி கேட்கவும் செய்தார். சிறு பிள்ளைகள் ஆலயத்திற்கு வர வேண்டும், ஆலயத்திலிருந்து ஆண்டவருடைய வேத வார்த்தைகளை கேட்க வேண்டும். இதன் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளலாம். லூக்கா 5:52 சிறு வயதில் இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்ச்சியிலும் தேவகிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார். மத்தேயு 4ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டபடி இயேசு வனாந்தரத்திற்கு சென்று 40 நாள் உபவாசம் இருந்தார். உபவாசம் முடிந்த பின்பு பிசாசினால் சோதிக்கப்பட்டார். சோதனைகளெல்லாம் முடிந்த பின்பு வேத வார்த்தையினாலே பிசாசை அவர் துரத்தினார். மத்தேயு 4:17 அது முதல் மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க துவங்கினார். அது முதல் ஆண்டவர் உலகத்திலே ஊழியம் செய்ய புறப்பட்டார். அவர் தன்னுடைய உபவாசம் முடித்து பிசாசின் சோதனைகளெல்லாம் ஜெயித்து ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய புறப்பட்டார். அப்போஸ்தலர் 10:38 படி நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித்திருந்தார். அவர் இந்த உலகத்தில் இருந்தபோது இது பிதாவின் சித்தம், அதை நிறைவேற்றுவதற்கு வந்தவர். பிதாவுடைய பிதா அவரை வல்லமையினாலும் ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினாலே அவர் நன்மை செய்தார். இந்த உலகத்திலே நன்மை செய்யவும் பிசாசின் பிடியில் அகப்பட்ட எல்லாரையும் குணமாக்கவும் சுற்றித் திரிந்தார். மத்தேயு 4:23, 24, 25 நான் வாசிக்கிறேன். பின்பு அவர் இயேசு கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து அவருடைய ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் நோய்களையும் நீக்கி சொஸ்தமாக்கினார். அதன் பின்பு அவர் என்ன செய்தார்? கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து ஜெப ஆலயங்களில் போய் உபதேசிக்கிறார். உபதேசித்து ஜனங்களுக்கு உண்டான சகல வியாதிகள் நோய்களை எல்லாம் நீக்கி சொஸ்தப்படுத்துகிறார். அவருடைய கீர்த்தி சீரியா எங்கும் பிரசித்தமாயிற்று. அப்பொழுது பலவித வியாதிகளையும் வேதனைகளையும் அடைந்திருந்த சகல பிணியாளிகளையும் பிசாசு பிடித்தவர்களையும் சந்திர ரோகிகளையும் திமிர்வாதக்காரரையும் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர்களை சொஸ்தமாக்கினார். இதெல்லாம் இந்த உலகத்திலே அவர் இருந்தபோது இது நிறைவேறிற்று. அவர் எல்லா வேதனைகள், துன்பம், கஷ்டம், பிணியாளிகள் எல்லாரையும் சுகப்படுத்தி பிசாசு பிடித்தவர்கள், சந்திர ரோகிகள், திமிர்வாதக்காரர் எல்லாரையும் சொஸ்தமாக்கினார். கலிலேயாவிலும் தெக்கப்போலியிலும் எருசலேமிலும் யூதேயாவிலும் யோர்தானுக்கு அப்புறத்திலும் இருந்து திரளான ஜனங்கள் வந்து அவருக்கு பின் சென்றார்கள். பல ஊர்களிலும் இருந்து வந்து அவருடைய போதகத்தை கேட்பதற்காக வந்தார்கள். மத்தேயு 5:44, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இதை யார் செய்வாங்க? நாம் செய்ய முடியுமா? யாரையாவது உங்களுக்கு சொல்லுகிறேன், சத்துருக்களை சிநேகியுங்கள். யார் சிநேகிக்க முடியும்? நம்முடைய சத்துருக்களை நாம் சிநேகிப்போமா? சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள். நம்மை சபிக்கிறவர்களை நாம் ஆசீர்வதிக்க வேண்டும். பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ண வேண்டும். இதை மனிதர்களாகிய நாம் செய்ய முடியாது. நாம் பழிக்கு பழி வாங்குவோம், பகையாக நினைப்போம். நல்லதை செய்வதில்லாமல் கெட்டதாகத்தான் நாம் செய்வோம். ஆனால் ஆண்டவருடைய அன்பினால், அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு அவருடைய அன்பு நம்முடைய உள்ளத்தில் ஊற்றப்பட்டிருக்கும் போது நாம் இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் செய்ய முடியும். அவர் சொன்னது போல் சத்துருக்களை சிநேகிக்க முடியும், சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்க முடியும், பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்ய முடியும், நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ண முடியும். தேவ ஆவியானவர் தாமே நமக்கு அப்படிப்பட்ட கிருபையை தருவாராக. நாம் நடக்க வேண்டிய வழிகளையும் செய்ய வேண்டிய காரியங்களையும் குறித்து தன்னுடைய ஊழியத்தின் மூலம் ஏராளமான போதனைகளையும் கட்டளைகளையும் கூறி வந்தார். யோவான் 12:49 நான் சுயமாய் பேசவில்லை, நான் பேச வேண்டியது இன்னது என்றும் உபதேசிக்க வேண்டியது இன்னது என்றும் என்னை அனுப்பின பிதாவே எனக்கு கட்டளையிட்டார். ஆம், அவரை அனுப்பின பிதாவின் சித்தம் செய்ய இந்த உலகத்துக்கு வந்தவர் அவருடைய சித்தத்தின்படியே எல்லாவற்றையும் செய்து கொண்டு வருகிறார். யோவான் 6:45 எல்லோரும் தேவனாலே போதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று தீர்க்கதரிசிகளின் ஆகமத்தில் எழுதியிருக்கிறதே. தீர்க்கதரிசி, எந்த தீர்க்க தரிசனம் என்றால் மீகா 4:7 திரளான ஜாதிகள் புறப்பட்டு வந்து நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள், அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதையில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும் என்ற வார்த்தை நிறைவேறிற்று. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே இருந்த நாளில் இந்த மீகா தீர்க்க தரிசனம் 4:7 குறிப்பிட்டது அவருடைய வாழ்க்கையில் நிறைவேறிற்று. ஆம், ஏராளமான மக்கள் புறப்பட்டு வந்து எருசலேமுக்கு வந்து அவருடைய வேத வார்த்தைகளை கேட்பதற்காகவும் அவருடைய போதனை கேட்பதற்காகவும் அவருடைய பாதையில் நடப்பதற்காகவும் நாம் போவோம் என்று வந்தார்கள். ஏசாயா 53:4-13 உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும் என்ற வார்த்தையின்படி அவருடைய போதனையை கேட்டு ஏராளமான மக்கள் பாவத்திலிருந்து மனம் திரும்பினார்கள். அவர்கள் நல்ல சந்தோஷத்தினாலும் சமாதானத்திலும் நிறைந்திருந்தார்கள். அவர் திரளான ஜனங்களை கண்டபோது மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகினார். இது இயேசுவின் தாகம். அவர்களை பார்த்து இன்னும் அதிகமாக தாகமாக அவர் நம்மேல் தாகம் கொண்டிருக்கிறார். அவர் ஒரு நாள் சமாரியா தேசத்துக்கு போகும் வழியிலே சீகார் என்னப்பட்ட ஊருக்கு வந்து யாக்கோபனுடைய கிணற்றின் பக்கத்திலே வந்து உட்கார்ந்தார். அப்பொழுது சமாரிய ஸ்திரீ ஒருத்தி அந்த இடத்துல தண்ணீர் மொள்ள வருகிறாள். அவள் வரும்போது இயேசுவானவர் எனக்கு தாகத்துக்கு தாய் என்று சொல்லி கேட்கிறார். அவள் யூதருடனே நீர் யூதனாயிருக்க என்னிடத்தில் எப்படி நீங்கள் தாகத்துக்கு தாய் என்று சொல்லி கேட்கலாம் என்று அவள் சொல்கிறாள். உடனே அவர், நீ உன்னிடத்திலே தாகத்துக்கு தாய் என்று சொல்லி கேட்கிறவர் யார் என்று அறிந்தால் நீயே என்னிடத்தில் கேட்பாய் என்று சொல்கிறார். அதே போல் ஆண்டவர் சொல்கிறார், இயேசு சொல்கிறார், நீ இந்த தண்ணீரை குடிக்கிறவர்களுக்கு தாகம் உண்டாகும் மறுபடியும், ஆனால் நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவர்களுக்கோ தாகமே உண்டாகாது என்று சொல்கிறார். அப்படியானால் எனக்கும் அந்த தண்ணீரை தர வேண்டும் என்கிறார். உடனே இயேசு கிறிஸ்து உன் கணவனை அழைத்து கொண்டு வா என்கிறார். அவள் எனக்கு கணவன் இல்லை என்கிறாள். அப்பொழுது இயேசு சொல்கிறார், நீ சொன்னது உண்மைதான், உனக்கு 5 கணவர்கள் இருந்தார்கள், ஆனால் இப்போது இருப்பவன் உன் கணவன் அல்ல என்று சொல்லி அவளுடைய பாவத்தை உணர்த்துகிறார். உடனே அவள் பாவத்திலே உணர்வு பெறுகிறாள். உணர்வு பெற்ற உடனே அவளுக்கு ஆண்டவர் ஜீவ தண்ணீரை கொடுக்கிறார். நான் செய்த யோவான் 4:39 நான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்று சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீயினுடைய வார்த்தை நிமித்தம் அந்த ஊரில் உள்ள சமாரியரில் அநேகர் அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களானார்கள். அந்த பெண் ரட்சிக்கப்பட்ட உடனே அவளுக்குள் தாகம் வந்தது, ஆத்தும தாகம். தன்னை போல் பிறரையும் மாற்ற வேண்டும், நம்மை போல் எல்லாரும் வாழ வேண்டும் என்ற ஒரு வாஞ்சை வந்தது. அதனால் உடனே அந்த ஊரில் உள்ளவர்களிடம் சென்று என்னை பற்றி அவர் சொன்னார், யார் வந்து பாருங்கள் என்று சொன்னோடனே அந்த ஊரில் உள்ள அநேகர் வந்து அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களானார்.
விசுவாசம் உள்ளவர்களானார்கள். நம்முடைய சாட்சி வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லுகிறோம். நாம் ஆண்டவரை பற்றி மற்றவர்கள் சொல்லுகிறோமா? நாம் ஆண்டவருக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். அதற்கு பரிசுத்த ஆவியானவர் தாமே நமக்கு கிரியை செய்வாராக. மத்தேயு 20:28, மார்க்கு 10:45 அப்படியே மனுஷகுமாரன் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். அது நான் என்னுடைய உயிரை கொடுப்பதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். பிதாவின் சித்தப்படி எல்லாம் நிறைவேற்றி முடிந்தது என்று அறிந்து தாகமாயிருக்கிறேன் என்றார். அவர் கொல்கதா மலைக்கு நேராக சிலுவையில் சுமந்து கொண்டு அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு பிற்கப்பட்டு தலையில் முள்முடி சூட்டப்பட்டு வேதனையோடு நடந்து செல்லும்போது லூக்கா 23:27, 28 திரள் கூட்டமான ஜனங்கள் நின்று அவருக்காக புலம்பி அழுகிற ஸ்திரீகளும் அவருக்கு பின் சென்றார்கள். இயேசு அந்த வேதனையான நேரத்திலும் துன்பமான நேரத்திலும் தன்னுடைய இரத்தமெல்லாம் வடிந்து ஓடுகிற நேரத்திலும் அவர்களை திரும்பி பார்த்து இயேசு அவர்கள் முகமாய் திரும்பி, எருசலேம் குமார்த்திகளே, எனக்காக அழாமல் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கன்றார். எனக்காக அழாதீங்கள், நீங்கள் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கன்றார். ஏனென்றால் நம்மையும் பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள். நீங்கள் செய்யும் பாவங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகள் செய்யும் பாவங்களுக்காகவும் ஆண்டவரை நோக்கி அழுங்கள் என்று சொல்கிறார். அதுதான் அவருடைய தாகம். ஏராளம் அற்புதங்களை கண்டும் எல்லாரும் அவரை விசுவாசிக்கவில்லை. ரோமர் 10:16 ஆனாலும் சுவிசேஷத்துக்கு எல்லாரும் கீழ்ப்படியவில்லை. அதை குறித்து ஏசாயா, கர்த்தாவே, எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார் என்று சொல்லுகிறார். அப்படி இருந்தும் நிறைய பேர் விசுவாசிக்கவில்லை. யூதர்கள் அவரை தள்ளிவிட்டார்கள். ஆத்துமாக்களை குறித்த தாகம் தீரவில்லை. நம்மையும் பார்த்து, இந்த சத்தத்தை கேட்கும் ஒவ்வொருவரையும் பார்த்து, ஆத்துமா பாவத்திலிருந்து விடுபட தாகமாயிருக்கிறேன் என்று இயேசு சொல்கிறார். ஏனென்றால் உலகம் முழுவதிலும் உள்ள மக்களின் பாவத்தை, இந்த உலகம் முழுவதிலும் உள்ள எல்லாருடைய பாவத்தையும் தீர்க்கும் தெய்வாட்டுக்குட்டியாகத்தான் சிலுவையிலே இரத்தம் சிந்தி மரித்தார். அவருடைய இரத்தத்தால் நம் உள்ளம் கழுவப்படும் போது தேவ அன்பு நம்முடைய உள்ளத்திலே ஊற்றப்படுகிறது. அந்த அன்பு ஊற்றப்படும் போது தான் நாமும் புதிய மனிதர்களாக வாழ முடியும், மாற முடியும், மற்றவர்களுக்கு பிரயோஜனமான பிள்ளைகளாக வாழ முடியும். நாம் எல்லோரையும் குறித்து தாகமாயிருக்கும் இயேசுவுக்கு நாம் உள்ளத்தை ஒப்பு கொடுப்போமா? பரிசுத்த வாழ்வு வாழவும் பரலோக பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளவும் தேவ ஆவியானவர் தாமே நம் உள்ளத்தை நிரப்புவாராக.